தமிழச்சியாக இருப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என்று நம்ம எல்லாரும் சொல்றோம்னா அதற்கு முன்னோடியாக இருப்பவர் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள்.
வணக்கம், புகழ் வணக்கம்.
தவெகவின் கொள்கை தலைவர்,
தவெகவின் கொள்கை தலைவர்,
தளபதியாரின் கொள்கை தலைவர்,
தளபதியாரின் கொள்கை தலைவர்,
தவெகவின் கொள்கை தலைவர்,
தவெகவின் கொள்கை தலைவர்
வேலு நாச்சியாருக்கு,
வேலு நாச்சியாருக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தவெகவின் கொள்கை தலைவர்,
தவெகவின் கொள்கை தலைவர்,
தவெகவின் கொள்கை தலைவர்,
தவெகவின் கொள்கை தலைவர்,
தளபதியாரின் கொள்கை தலைவர்,
தளபதியாரின் கொள்கை தலைவர். வணக்கம், புகழ் வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவர் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் நாடாண்ட தமிழச்சி, ஏகாதிபத்தியத்தினுடைய சுரண்டலுக்கு எதிராக சமரசம் இல்லாமல் போராடிய பெண் போராளி, இந்திய நாட்டின் விடுதலைக்காக சமரசம் இல்லாமல் போராடிய போராளி வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராகவும், தலைவர் தளபதி அவர்களுடைய கொள்கை தலைவராகவும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களின் கொள்கை தலைவராகவும் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள் இருக்கிறாங்க. அதாவது ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு இருக்கு. அதெல்லாம் கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற ஒரு சமத்துவ கோட்பாடை இந்த சமூகத்தில் கொண்டு வந்தவங்க வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக பல தியாகங்களை முன்வைத்து போராடி இருக்கிறாங்க. தமிழச்சியாக இருப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என்று நம்ம எல்லாரும் சொல்றோம்னா அதற்கு முன்னோடியாக இருப்பவர் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள். அந்த வேலு நாச்சியார் அவர்களுடைய இந்த பிறந்த நாளை முன்னிட்டு கட்சியின் சார்பாக அவர்களுக்கு நாங்கள் புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். புகழ் வணக்கத்தை முன்னிட்டு எங்கள் தலைவர் அவர்கள் இன்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யணும், பெண்கள் வந்து ஒரு அதிகாரத்தை நோக்கி வரணும், பெண்கள் வலிமையான இடத்தை நோக்கி வர வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் இந்த பிறந்த நாளில் நாங்கள் உறுதியேற்றிருக்கிறோம். பெண்களுடைய வளர்ச்சி இல்லை என்றால் நாட்டின் வளர்ச்சி கிடையாது. பெண் சமூகத்தினுடைய முன்னேற்றம் தான் நாட்டினுடைய முன்னேற்றம். அந்த வகையில் பெண்களுக்கு எங்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து பெண்களின் உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ அண்மையில் கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு சம்பவம், பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வு சம்பவம் நடந்தது. அதை கண்டித்து எல்லா தலைவர்களும் அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனால் எங்கள் தலைவர் அவர்கள் அன்பு சகோதரிகள் என்கின்ற ஒரு உணர்வோடு அவர் கைப்பட எழுதிய ஒரு கடிதத்தை வெளியிட்டார்.
என்றும் உங்களுக்கு நான் துணையாக இருப்பேன். கல்வி வளாகமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்புணர்வு நடக்கிறது, பாலியல் கொடுமைகள் நடக்கிறது. எத்தனை முறை நம்ம முறையிட்டும் இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஒரு அண்ணனாக, ஒரு அரணாக சகோதரிகளுக்கு நான் உற்ற துணையாக இருப்பேன் என்று ஒரு கடிதத்தை தலைவர் அவர்கள் வெளியிட்டாங்க. எங்க கட்சியை சார்ந்த மகளிர் அணி நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் அந்த கடிதத்தை பிரிண்ட் செய்து பொதுமக்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். ஆனா இந்த ஆட்சியில் இருக்கின்ற இந்த ஆட்சியாளர்கள் அதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் பல வழிகளில் அடக்குமுறைகளை முன்வைத்தாங்க. அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு முழுவதும் அந்த கடிதத்தை கொண்டு போய் சேர்த்தோம். எங்க தலைவர் தளபதி அவர்கள் உறுதியாக பெண்களின் பாதுகாப்பிற்காகவும் பெண்களின் நலன்களுக்காகவும் நம்ம உறுதுணையாக இருக்கிறோம். அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். நீதிமன்றம் கண்டித்த பிறகுதான் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஒரு எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியில வந்தது? அந்த பெண் வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க, இந்த வகையில் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கேன் என்று ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் ஒரு எஃப்ஐஆராக பதிவு செய்யப்படுகிறது. அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியில வருது முதல்ல? அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது புகார் கொடுத்தா இது போன்ற எஃப்ஐஆர் வெளியில வந்துடும் அப்படின்ற ஒரு மறைமுக மிரட்டலை இந்த அரசாங்கம் முன்வைக்கிறதா, இந்த காவல்துறை முன்வைக்கிறதா ஒரு கேள்வி இருக்கு. இப்ப அண்ணா பல்கலைக்கழக அந்த சம்பவத்திலேயே அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிட்ட அந்த சார் யாருன்னு கேட்கிறோம். இன்னொரு நபர் இருக்காரு, அதை ஏன் இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கிறீங்க, ஏன் மௌனமாக இருக்கிறீங்க என்ற ஒரு கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஜனநாயக சக்திகள் முன்வைப்பது போன்று தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து முன்வைக்கிறது. உண்மையான குற்றவாளியை கைது செய்யுங்க, இவர் மட்டும்தான் குற்றவாளியா, இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் கைது செய்து சிறைப்படுத்தி மிக கடுமையான தண்டனை கொடுங்க என்று வீரமங்கை வேலுநாச்சியார் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு பெண்களுக்காக நாங்கள் வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழக வெற்றி கழகம் என்றும் உறுதுணையாகவும் உற்ற துணையாகவும் இருப்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது அரசியலாக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, அதாவது அரசு ஒழுங்கா இருந்தா நாங்க ஏன் அரசியலாக்க போறோம்? இது அரசியல் என்பதை தாண்டி களத்துல வந்து போராடினா தானே இந்த அரசே வந்து வாய் திறந்து பேசுது. இப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எல்லாத்துக்கும் வாய் திறந்து பேசுவார்ல. அமரன் படம் பார்த்து விமர்சிக்கிறதுக்கு நேரம் இருக்கு, நீங்க துபாய் போறதுக்கு நேரம் இருக்கு, ஐபிஎல் மேட்ச் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கு. ஆனா அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் குறித்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் வாய் திறந்தே ஏன் பேசல? தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் ஏன் வாய் திறந்தே பேசல? ஏன் இன்னும் நீங்க அந்த கள ஆய்வுக்கு போல? அப்ப இதெல்லாம் பார்க்கின்ற போது யாரோ ஒருத்தரை காப்பாற்றுவதற்காக இந்த பாலியல் குற்றத்தில் மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவர்கள் யாரோ பின்புலமாக இருக்கிறார்களோ என்கின்ற ஒரு சந்தேகம் வருதுல. அப்ப முதலமைச்சர் அவர்கள் பேச வேண்டும், துணை முதலமைச்சர்கள் பேச வேண்டும் என்றால் மக்களாகிய நாம் எல்லோரும் களத்தில் இறங்கி போராடினாதான் முடியும்.
அந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அரசியல்வாதிகள் பேச வேண்டும் என்பதற்காக களத்தில் இறங்கி நம்ம போராடுறோம். அதை நீங்க அரசியல்னு பார்க்கக்கூடாது. அது மக்களுடைய உணர்வு, பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு உணர்வு என்ற அடிப்படையில் தான் அதை பார்க்கணும் நம்ம.
கண்டிப்பா. கட்சி தலைவர் வந்து ஆளுநர் பதவியே வந்து வேண்டாம்னு சொல்லியிருந்தாரு. இருந்தும் வந்து ஆளுநரை போய் சந்திச்சதுக்கான காரணம் என்ன?
ஏங்க, ஆளுநர் பதவி என்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு பதவிங்க, கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட், சரிங்களா? உறுதியா சொல்றேன். நாங்க எப்படி தீர்மானத்துல எங்க தலைவர் சொன்னாங்களே, இந்த மாநிலத்தின் உரிமைக்கு எதிராக, மாநிலத்தின் சுயமரியாதைக்கு எதிராக, மக்களின் உரிமைக்கு எதிராக செயல்படுகின்ற ஆளுநர் பதவி என்பது ஒருபொழுதும் தேவையே கிடையாது. ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை என்று சொன்ன அண்ணாவின் வழியில் நாங்கள் பயணிக்கிறோம். ஆனா மாநில அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லை. ஆனா இந்த பிரச்சனையை ஒரு தேசிய பிரச்சனையாக மாற்றணும், எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ ஆளுநரை சந்தித்து நாங்கள் ஒரு புகார் கொடுக்குறோம். களத்தில் இறங்கி போராடுவது எப்படி போராட்டம் வடிவமோ அதே போன்று ஆளுநரை சந்தித்து ஆளுநரிடம் மனு கொடுப்பது ஒரு போராட்ட ஒரு வடிவம் தான். இப்போ எல்லா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் யாரு? ஆளுநர். அப்போ பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அப்போ அந்த ஆளுநரை பார்த்து நம்ம புகார் கொடுக்குறோம். பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக நீங்க ஆளுநரை பாருங்க. அது மட்டும் இல்லாம 3 தீர்மானங்களை அவர் முன் வச்சாரு. தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது. அதே போன்று புயல் ஏற்பட்டு தமிழ்நாடு அரசாங்கம் கேட்ட 2000 கோடியை ஒன்றிய அரசு கொடுக்கல, உடனடியாக அந்த பணத்தையும் பெற்றுக் கொடுங்க என்று தமிழ்நாட்டு மக்களின் உணர்வு சார்ந்த ஒரு கோரிக்கைக்காகவும் ஆளுநரை நம்ம சந்தித்திருக்கோம். ஏன்னா கடந்த 8 ஆண்டுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா கஜா புயல், ஒக்கி புயல், வர்தா புயல் போன்ற பல புயல்கள் வந்திருக்கு. மாநில அரசு இழப்பீட்டு தொகையாக, நிவாரண தொகையாக ஒன்றிய அரசிடம் இந்த 8 ஆண்டுகள்ல 1,37,000 கோடி நம்ம கேட்டிருக்கோம். ஆனா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 6,000 கோடி கொடுத்துருக்காங்க. அப்போ மக்களின் நலன் மீது, தமிழ்நாட்டு உணர்வின் மீது ஒரு பற்று கொண்ட ஒரு தலைவராக தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. ஆளுநரை பார்த்து தயவு செய்து ஒன்றிய அரசிடமிருந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வாங்கி கொடுங்க என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறாரு. ஆளுநரை பார்ப்பது தவறே கிடையாது. கடந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கிழிச்சிட்டு ஆளுநர் மாளிகைக்கு போனார். வரலாறு இருக்குல்ல. அதிமுக அரசாங்கம் ஒழுங்கான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு ஊழல் பட்டியலை கொண்டு போய் இதே திமுக கட்சியை சார்ந்தவர்கள் ஆளுநரை பார்த்தார்களா இல்லையா? ஆளுநர் மாளிகைக்கு சென்று சமோசா சாப்பிட்டார்களா இல்லையா? ஆளுநர் மாளிகைக்கு சென்று டீ சாப்பிட்டார்களா இல்லையா? அப்ப அவர்கள் பார்த்தால் சரி, நாங்கள் பார்த்தா தவறா? இந்த மாநில அரசின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஆளுநரை சந்தித்திருக்கோம். மீண்டும் வாய்ப்பு கிடைத்தால் எங்க தலைவர் அவர்கள் ஆளுநரை சந்திப்பார். ஏன்னா இந்த அரசாங்கம் என்பது ஒரு மக்கள் விரோத அரசாங்கமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கமாக, பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த அரசை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றால் மக்களின் துணையோடு, இளைஞர்களின் படையோடு 2026 ஒரு பிரைமரி போர்ஸாக, ஒரு முதன்மை சக்தியாக தலைவர் தளபதி அவர்கள் வருகிறார். ஆளுநரை சந்தித்து என்பது போராட்டத்தினுடைய ஒரு வடிவம்.
அதிமுக ஆட்சியில வந்து இது போன்ற சம்பவங்களுக்கு வந்து திரைத்துறையை சேர்ந்த நிறைய பேர் வந்து குரல் கொடுத்தாங்க. ஆனா இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துக்கு யாருமே, குறிப்பா சூர்யா, சத்யராஜ், சித்தார்த் போன்றவங்க குரல் கொடுக்கல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, யாருமே பேசாம இருப்பது ரொம்ப ஒரு வருத்தமா இருக்கு. அவங்க வந்து திமுக அரசை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்வார்களோ என்ற ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. எல்லாரும் களத்துக்கு இறங்கி வந்து நம்ம போராடணுங்க, பேசணும். எங்கெல்லாம் ஒடுக்குமுறைகள் அடக்குமுறைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் நம் தோழர்களாக மாறி மக்களுக்காக குரல் கொடுக்கணும். ஆனா அவங்க மௌனமாக இருக்கின்ற பொழுதே அந்த பாலியல் வன்புணர்வு சம்பவத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகார வர்க்கம் ஏதாவது பின்புலமாக இருப்பார்களோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நீதிமன்றமும் கண்டித்திருக்கு. அந்த எஃப்ஐஆர் என்பது ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு செயல் அப்படின்னு கண்டித்தது மட்டுமல்லாமல் 25 லட்ச ரூபாய் இழப்பீடு தொகை வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக எஃப்ஐஆர் வெளியில வந்துருச்சு அப்படின்றாங்க. இப்பதான் முதன்முறையாக அந்த எஃப்ஐஆர் போய் பதிவு பண்றாங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு 100க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர் பதிவு பண்ணும்போது அதிலெல்லாம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்படாமல் இந்த வழக்குல மட்டும் ஏன் தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுகிறது?
இல்ல, தேசிய தகவல் மையமே அது தொழில்நுட்ப கோளாறுன்னு அறிவிச்சிருக்கேன், தமிழ்நாடு அரசு அறிவிக்காம.
உறுதிப்பட அறிவிக்கல, ஏற்பட்டிருக்கலாம் தான் சொல்லியிருக்கேன்.
இல்ல, தேசிய தகவல் மையம் தான்
நாங்க என்ன சொல்றேன்னா, இந்த வழக்குல மட்டும் ஏன் தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுது? ஏன் இதுக்கு முன்னாடி ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்களா? எவ்வளவு பாலியல் தொடர்பான எஃப்ஐஆர் எல்லாம் பதிவு பண்ணியிருப்பாங்களா? அந்த இடத்துல எல்லாம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்படாமல் இந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமையில் மட்டும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுகிறது என்றால் அப்ப யாரோ ஒருத்தரை காப்பாற்றுவதற்காக ஒட்டுமொத்த நிர்வாகமும் சேர்ந்து பொய் சொல்லுகிறதா என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு.
அதிமுகவோட பொதுச் செயலாளர் சிபிஐக்கு மாத்தணும் என்ற ஒரு இதை சொல்லியிருக்காரு. ஆனா தமிழக அரசு இன்னும் அதை பண்ணாம இருக்கு. தவெகவோட நிலைப்பாடு என்ன? அது
இல்ல, அது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து நீதி கிடைக்கணும், உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்படணும். இப்ப குற்றவாளிகள் கைது தான் செய்யப்பட்டிருக்காங்களே தவிர இன்னும் தண்டனை உறுதி செய்யப்படாம இருக்கு. எவ்வளவு விரைவாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவ்வளவு விரைவாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கட்சியின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.
கட்சி தொடங்கி ஓராண்டு ஆயிடுச்சு. தளபதி அவருடைய சுற்றுப்பயணம் வந்து இந்த வருடம் எதிர்பார்க்கலாமா?
இல்ல, அதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பாங்க.
தமிழக வெற்றி கழகம் எங்கள் தளபதி ஆணைக்கு இணங்க மாநில பொதுச்செயலாளர் எங்கள் அறிவுறுத்தின்படி இன்று வீரநங்கை வேலு நாச்சியார் அவர் எங்கள் கொள்கை தலைவர் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா இன்று மத்திய சென்னை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகள் தலைமை சார்பாகவும் தலைவர்கள் சார்பாகவும் மகளிரணி சார்பாகவும் இந்த வீரநங்கை வேலு நாச்சியாருக்கு பிறந்தநாள் வாழ்த்து இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த பகுதியில் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தலைவர் தம்பி விசு தலைமையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த வேலு நாச்சியார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறோம்.
இப்போ அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துக்கு தொடர்ச்சியா எல்லா கட்சிகளும் தான் போராட்டம் ஆர்ப்பாட்டம்ன்றதை பண்ணிட்டு இருக்காங்க. தவெக தலைவர் பொறுத்த வரைக்கும் ஆளுநர் கிட்ட புகார் மனு மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. உங்க சைட்ல இருந்து ஏதாவது போராட்டத்துக்கு சான்ஸ் இருக்கு?
இல்லை, எங்கள் சைட்லையும் இருக்குது. அன்னைக்கே பெருசாக தளபதி போய் அவரை மீட் பண்ண உடனே அன்றைக்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய அரெஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் நிறையா வந்து மக்கள் இது வினைப்பிரச்சனை நடத்துறதுக்கோசம் நிறைய மகளிர்கள்லாம் போயிட்டு நாங்கள் அவர் தளபதியுடைய எழுதின கடிதம் தான் கொடுத்தோம். நிறைய இடத்துல எங்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க, எங்கள் மாநில பொதுச்செயலாளரும் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் தளபதியும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
விக்கிரவாண்டி மாநாட்டுல வந்து ஆளுநர் பதவியே இருக்கக்கூடாதுன்னு தலைவர் விஜய் சொன்னாரு. இப்ப ஆளுநர் கிட்டே தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு புகார் மனு கொடுத்திருக்காரு.
அதுக்கு
ரெண்டும் முரணா இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
இல்லை, அப்படி கிடையாது. முறைப்படி எங்கள் லெட்டர் கொடுக்கணுன்றதை அதை கரெக்டாக போய் எங்கள் தளபதி செஞ்சுருக்காங்க.
இந்த பிப்ரவரி வந்தா வந்து தமிழக வெற்றி கழகம் தொடங்கி வந்து ஒரு வருஷம் ஆக போகுது.
ஆமாம் ஆமாம்,
ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான திட்டங்கள்லாம் வந்து கட்சியில
நிறைய இந்த ஒரு வருஷம் ஆக போகுது. அந்த ஒரு வருஷம் ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் அனைத்து தமிழகம் முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் சிறப்பாக அந்த விழா கொண்டாட பெருசாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மாநில பொதுச் செயலர் அவர்களும் அறிவுறுத்திக்கிட்டு இருக்காங்க. திட்டங்கள் நிறைய நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சொல்ல தேவை நிறைய திட்டங்கள் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறையா மக்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன அடிப்படைகள் தேவை, என்னென்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு தேடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள்
கண்டிப்பா இப்போ 2025ல வந்து பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் வந்து கள அரசியலில் ஈடுபடுறாரா? கேலி கிண்டல் செய்யறவங்களுக்கு வந்து உங்களோட பதில் என்ன?
கேலி கிண்டல்லாம் எங்களுக்கு புதுசாக இல்லை. தளபதியை வந்து ஆரம்பத்திலிருந்தே நிறைய கேலி கிண்டலாம் தாண்டி தான் வந்து நிற்கிறார். இது இப்போ அவர் வந்திருக்கிறது வந்து நிறைய இதெல்லாம் தாண்டி தான் வருவார். அதெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டார் தளபதி. எங்களுடைய பார்வை வந்து மக்களுக்கு என்ன, மக்களுக்கு அடிப்படைக்கு தேவையான என்ன வசதிகள், மக்களுக்கு தேவையான என்னென்ன அடிப்படை, அதை தான் எங்களுக்கு வந்து நாங்கள் நோக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா. கேலி கிண்டலை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுறதில்லை. எங்கள் தளபதி அதை பற்றி கவலைப்படுறதில்லை. 26 மிக வெற்றியை தளபதி அவர்களை அரவணையில் நாங்கள் அரவணைப்போம். கோட்டைக்கு மிக விரைவில் அவர் 26 செல்லுவார்.
இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் போட்ட ட்விட்டில் வந்து பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் சம உரிமை சொல்லியிருக்காரு. தவெகவில் பணியிடம் நிரப்பதற்காக பணிகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்?
பார்த்துருப்பீங்க இங்கேயே எவ்வளோ பெண்கள், ஏன்னா ஜென்ஸோட மகளிர் தான் நிறைய அதிகமாக இருக்காங்க. ஏன்னா எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து மகளிர் அணி தான். ஏன்னா எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஜென்ஸு 100 பேர் தான், 150 பேர் மகளிர் அணி இணைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அதுதான் எங்களுடைய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. முதல்
நிறைய அரசியல் விமர்சகர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியன் என்ன விஜய் தவெக தலைவரை விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்கலாம்?
எங்கள் யார் விமர்சிக்கிறது பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய நோக்கம் மக்களுக்கு என்ன சேவை செய்கிற நோக்கம் தான். அதை நோக்கி நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, ஆளும் அரசு வந்து அனைத்து கட்சியிலும் வந்து போராட்ட விடாம சிறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தவெகவோட குரல் என்னவா இருக்கும்?
என்ன போராட்டம்ன்றது அவங்க ஒருத்தவங்களும் போராட்டம் பண்ணுறப்போ அவங்களுக்கு மைனஸ் ஆகிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகுது. அதனால் மக்களுக்கு தேவையானதான் போராட்டம் பண்ணுறாங்க. ஏன்னா எதுக்கு இந்த அசால்ட்டாக யாரும் எதுவும் தேவையில்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால அவங்க ஆளுங்கட்சிகள் அது ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். வேறு
உயர்நீதிமன்றம் வந்து இதை அரசியல் ஆக்க வேணாம் என்ன உயர்நீதிமன்றமே சொல்லி இருக்குல்ல, அதுக்கு உங்களோட பதில் என்ன?
அது உச்சநீதிமன்றம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களுக்கு வந்து நேராக போய் சொல்ல வேண்டியது நம்ம தான். ஏன்னா ஒரு மக்கள் விழிப்புணர்ச்சி பண்ண வேண்டியது தேவையான அடிப்படையில் நாங்கள் தான் பண்ணணும். அது கோர்ட்டுக்கு தெரியாது. அதனால் அது தேவையானதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூல வந்து ஆனந்த் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான கண்டனம் என்ன?
ஆமாம், அன்றைக்கி எங்கள் பொதுச்செயலாளர் அரெஸ்ட் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் எங்களையும் அரெஸ்ட் பண்ணாங்க. நிறைய மாவட்டத்திலலாம் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க. அரெஸ்ட் செய்யப்பட்டு 5 மணிக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. எங்களது இன்னும் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ, எங்கள் மாநில பொதுச்செயலாளர் என்ன அறிவிக்கிறாரோ அதை கடைபிடித்து நாங்கள் பயணிப்போம்.
ஓகே, கடைசி ஒரு கொஸ்டினா, அதிமுக சார்பும் பாஜக சார்பும் தமிழகம் முழுவதுமே போராட்டம் நடத்தப்பட்டது. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல இருந்து சென்னையில மட்டும்தான் அந்த அரசு நடந்துச்சு. ஸோ தமிழகம் முழுவதும் அந்த போராட்டம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். எங்கள் தலைவர் அதை சொன்னாரோ கண்டிப்பாக செய்வோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.